பொருத்தம் பார்க்க வர்றாங்க. பொருத்தம் பார்க்க பேரண்ட்ஸ் வர்றாங்க. அந்த பொண்ணும் பொருத்தம் பார்க்க வருது. அந்த பொருத்தம் பார்க்க வரும்போது அந்த பொண்ணு கேள்வி கேட்குது, எங்கள் மாமியா என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குமா? எனக்கு வரக்கூடிய மாமனார் என் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குமா? வீட்டுக்காரரை பற்றி பிரச்சனை இல்லை, நான் அதை சரி பண்ணிக்குவேன். வீட்டுக்காரரை நம்ம எப்படி கட் பண்ணணும், அவர்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத நான் பண்ணிக்குவேன். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மாமியா மாமனாருங்கிறத வந்து அவங்க வேற்றுமை அடுத்தவங்களவா. அப்போ அந்த மாமியாரை நம்ம நான் சப்போர்ட்டாக, எனக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கணும் அவங்க. மாமனாரும் அதே மாதிரி தான். பிரச்சனை சிக்கல் பண்ணக்கூடாது. இப்போ எப்படி ஒரு கூட்டு குடும்பமாக போகிறோம், இல்லை தனிப்பட்ட முறையிலே இருந்தாலும் மாமியார் டார்ச்சர் இருக்கக்கூடாது, மாமனார் டார்ச்சர் வரக்கூடாது. அதே நேரத்துக்கு வந்து கொழுந்தியா மச்சாண்டார் இந்த மாதிரி இருந்தாலும் அது எந்த டார்ச்சர் வரக்கூடாது. அதுக்கு என் சாதகத்தில் எங்கள் மாமியார் எனக்கு சப்போர்ட் பண்ணுமா, என் மாமனார் சப்போர்ட் பண்ணுவாரா, என் வீட்டுக்காரரோட எனக்கு இப்போ எங்கள் வீட்டுக்காருக்கு அண்ணன் இருக்கார், அவர் சப்போர்ட் பண்ணுவாரா, என் வீட்டுக்காருக்கு தங்கச்சி இருக்குது, எனக்கு குழந்தையாவர், அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்களா, இதை கொஞ்சம் எனக்கு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு பொண்ணு என்கிட்ட கேட்குது. அவங்க அம்மா அப்பா பொருத்தம் பார்க்க வந்துக்கிறாங்க, அந்த பொண்ணு கூட வந்திருக்கு. அந்த பொண்ணு இந்த எந்த கேள்வி கேட்குது. இதுக்கு என்னங்க பதில் சொல்கிறது? சாதகத்தில் பார்க்கலாமா? கண்டிப்பாக பார்க்கலாம். சாதகத்தில் வரும். சாதகத்தில் எப்படி வரும்? மாமியார் சப்போர்ட்டாக இருக்குமா, மாமனார் சப்போர்ட்டாக இருக்குமா, இருப்பாரா, அவருக்கு அந்த பொண்ணுக்கு வரக்கூடிய கணவரோட அண்ணன் சப்போர்ட்டாக இருக்காரா, தங்கச்சி சப்போர்ட்டாக இருக்கா அப்படின்னு கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். அதை தெளிவாகவும் நம்ம சொல்ல முடியும். சரி, அந்த பொண்ணை கேட்ட கேள்வி என்ன? மாமனார் எனக்கு சப்போர்ட் வருவாரா, மாமியார் இருக்குமா, எங்கள் வீட்டுக்காரர் எப்படி சப்போர்ட்டு, இப்போ மச்சாண்டார் குழந்தையா எப்படி இருப்பாங்கன்னு கேள்வி. இதுக்கு என்ன அவன் அந்த பொண்ணோட சாதகத்தில் யாரை பார்க்கணுங்க? அந்த பொண்ணோட சாதகத்தில் 10ஆம் இடத்தை பார்க்கணும். அந்த 10ஆம் இடத்தை பார்த்தா 10 கூடவே ஆட்சி பெற்றிருந்தாருன்னா இந்த பொண்ணு தான் அந்த மாமியாவை அப்படியே சரி பண்ணி பேசி சரி பண்ணி போகணும். ரெண்டாவது வந்து இந்த பொண்ணு சாஃப்ட்வேர் ஒர்க் பண்ணுது, வெளியூர் வெளியில் ஒர்க் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. வீட்டிலே இருக்கணும்னு ஒன்றும் கிடையாது, வீட்லேயும் பார்க்கலாம். அப்போ மாமியாவை அனுசரிச்சே தான் போகணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு. 10 கூடயும் ஆட்சி பெற்றுங்க. 10ஆம் இடங்கிறது மாமியா அந்த பொண்ணுக்கு, 3ஆம் இடங்கிறது மாமனார். அப்போ 3ஆம் இடங்கிறது மாமனார், லக்கணத்துக்கு 3ஆம் இடம் மாமனார். அவர் எங்கே இருக்கார், என்ன பண்ணிட்டு இருக்கார், எந்த நட்சத்திரம் இருக்காரோ அந்த கோயிலை வழிபட வச்சா மாமனாரும் சப்ஜெக்ட் ஓகே, அவர் எந்த பிரச்சனையும் வர மாட்டார். மாமியா 10ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கு. அந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரம் எது, அந்த நட்சத்திரம் எந்த காலில் இருக்காங்களோ அந்த நட்சத்திர அதிபதி இருக்காரோ அந்த தெய்வத்தை போய் கும்பிட்டாலும் ஓகே. இதாங்க சுவிட்சம். சரி, கணவர் சப்போர்ட் பண்ணுறார். அப்போ உங்கள் லக்னத்துக்கு 7ஆம் இடம் கணவர், அவர் எங்கே இருக்கார், அந்த 7ஆம் இடத்துக்கு எந்த இடத்துல இருக்காருன்னு பாருங்கள், எந்த நட்சத்திரம் இருக்காரு பாருங்கள், சரம் சிரம் உபயத்தில் இருக்காரா அதை பாருங்கள். இப்போ சரராசியில் இருக்கார் அப்படின்னா அவர் ரொம்ப ஸ்பீடானாலும் ஸ்பீடாக தான் இருப்பார், அவசர போக்கு அந்த மாதிரி இருக்குது. முருகனை கும்பிடுங்க.
சரி, சிரராசியில் இருக்காருங்க என் கணவர் அப்படின்னா, அப்போ ஒரு சண்டை சச்சரவு பிரச்சனை கோர்ட்டு கேஸ் வராமல் சூட்சமாக இந்த சாதகம் பார்க்கக்கூடிய வழி. ஏழு கூடிய வந்து எப்படின்னா சிரராசியில் இருக்காருங்க. அப்போ சிரம்னா என்னங்க? அப்போ காளை மாடு. அப்போ நீங்கள் ஸ்ரீரங்க ரங்கநாதர் மகாலட்சுமி தாயாருக்கு 2 முழம் மல்லிகைப்பூ, வெள்ளத்தாமரை இப்படிலாம் வழிபாடு வச்சு பாருங்கள். உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே நீங்கள் பிரச்சனை இல்லாமல் இருப்பீங்க. மேட்ரு. உங்கள் லக்கணத்துக்கு வந்து 11ஆம் இடம் வருது. அந்த இடம் எந்த இடம்னு பாருங்கள். அந்த வீட்டு அதிபதி யாருன்னு பாருங்கள். அந்த வீட்டு அதிபதி எங்கே இருக்காருன்னு பாருங்கள். அவர் சரசிரம் உபயத்தில் இருக்காருன்னு பாருங்கள். அந்த தெய்வத்தை வழிபடுங்க, நீங்கள் ஜெயிக்கலாம். சரி, உங்கள் கணவருக்கு தங்கச்சி வருது. தங்கச்சின்னா எப்படிங்க? உங்கள் கணவருக்கு தங்கச்சி, அது எப்படின்னா உங்களுக்கு 9ஆம் இடமா வரும். என்னங்க? அதாவது 9ஆம் இடம் வரும்போது இதிலே அந்த 9ஆம் இடத்தை வந்து அது அவங்க வந்து அந்த தங்கச்சிங்கிறது உங்களுக்கு குழந்தையாக வரப்போகிறவங்க கண்டிப்பாக நட்பாக தான் இருப்பாங்க. ஏன்னா 9ஆம் இடத்துக்கு வந்திருக்காங்களா, உங்கள் லக்னத்துக்கு 9ஆம் இடம் வரும்போது அவங்க நட்பாக தான் இருப்பாங்க. அதை அவர் என்ன நட்சத்திரம் இருக்குது அந்த அந்த பொண்ணு, அதுக்கு தகுந்த மாதிரி பார்க்கணும். உங்கள் லக்னத்துக்கு இப்போ ஒன்றும் இல்லைங்க, உங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து அண்ணன் இருக்கார். அண்ணன்னா உங்களுக்கு மச்சாண்டார வருவாங்களா? மச்சாண்டார வரணும்னு என்ன, 6ஆம் இடமா வரும். அப்போ உங்களுக்கு 6ஆம் இடம் வரும், அவருக்கு வந்து 11ஆம் இடமா வரும். என்னங்க பாருங்கள், உங்கள் சாதகத்தில் உங்கள் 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 வீட்டுக்காரரோட லக்கணத்துக்கு 11ஆம் இடம்னா 5ஆம் இடம், சாரி 5ஆம் இடமா வரும். 5ஆம் இடம்னா பாருங்கள் எல்லாமே நட்பாக இருப்பாங்க. ஆனால் அந்த 5ஆம் இடத்துக்குடைய அதிபதி அவர் கணவரோட லக்கணத்துக்கு 11ஆம் இடம் அண்ணன் அவர் எங்கே போய் எந்த நட்சத்திரத்தில் இருக்கார், எதில் இயங்கிட்டு இருக்காரு, அதை மெயினாக பார்க்கணும். ஒரு கணவருக்கு மாமியார் சப்போர்ட் பண்ணுவாங்க, மாமனார் சப்போர்ட் பண்ணுவாங்களா, மச்சாண்டார் சப்போர்ட் பண்ணுவாங்களா, கொழுந்தியா சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு ஒரு சாதகத்தில் எடுத்து சொல்லலாம். கணவரும் அவர் என்ன மாதிரி ரூட்டில் இருப்பார் அப்படிங்கிறதையும் அதையும் தெளிவாக எடுத்து சொல்லலாம். என்ன திசை புத்தி ஓடுதோ. ஒரு ஆணும் பொண்ணும் பொருத்தம் பார்க்குறோம், கல்யாணம் பண்ணிட்டோம், ஹஸ்பண்டு சாதகம் அந்த பொண்ணோட சாதகத்தில் எல்லாமே பார்க்கலாம். ஹஸ்பண்ட் எப்படி இருப்பார், என்ன மாதிரி மூவ்மெண்ட் பண்ணி போயிருக்காரு, இவங்களுக்குள்ள பிரச்சனைசுக்கு இல்லாமல் போயிட்டுருக்கா, குடும்பம் நல்லா ரன் ஆகுதா அப்படிங்கிறதெல்லாம் வந்து கண்டிப்பாக எடுத்து சொல்ல முடியும். சாதகத்தில் சொல்ல முடியாது எதுவுமே கிடையாது. ஆனால் சாதகத்தை நம்பணும், பிரபஞ்சத்தை நம்பணும். இந்த பிரபஞ்சத்தை நம்பினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரபஞ்சம் கூடவே வரும். அதுக்கப்புறம் உங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லாமே உங்களுக்கு கூட வரும். என்னுடைய சேனலை மற்றவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னங்க, நீங்கள் சாதகம் பார்க்க விருப்பப்பட்டால் 95 14 77 10 74 அந்த ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க. தெளிவாக பேசலாம். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.